பெண்களுக்கான விழா. மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுடைய நலனிலே அக்கறை கொண்டு அவர்களுக்காக கொடு தீட்டப்பட்ட கொடுக்கப்பட்ட இந்த உதவி திட்டங்கள் என்பது பெண்களுடைய வாழ்வை வாழ்க்கை வாழ்வை வாழ்வாதாரம் உயர வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு குடும்பத்தினுடைய நிலை உயரும். அப்படி குடும்பத்தினுடைய நிலை உயரும் பொழுது நாட்டினுடைய நிலை உயரும் என்பதை மனதிலே கொண்டு மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய திட்டங்களை கொடுத்தவர். அது மட்டுமல்ல, கருவில இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நலமாக பிறக்க வேண்டும், எதிர்கால சந்ததிகள் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத ஒரு திட்டம். இப்பொழுது உங்கள் முன்னே இருக்கக்கூடிய தையல் இயந்திரம், வீட்டில் இருந்தபடியே அவர்கள் ஒரு வருமானத்தை பெற வேண்டும், குடும்பம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நிறைய குடும்பங்களில் ஆண்கள் பொறுப்பில்லாமல் அந்த குடும்பத்தினுடைய நிலைமை மிகவும் மோசமாகி விடுகிறது. அதையெல்லாம் போக்க வேண்டும். யாருடைய துணையும் இல்லாமல் பெண்கள் அவருடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும், அந்த குழந்தைகளை பத்திரமாக படிக்க வைக்க வேண்டும் எது என்பதற்காக திட்டங்களை கொடுத்தார். அதே போல தமிழகம் இன்று இந்தியாவில் முன்னணி மாநிலங்களில் மூன்று மாநிலங்களிலும் ஒன்றாக தமிழகம் எல்லா துறைகளிலும் திகழ்ந்திருக்கிறது. கல்வித்துறை எடுத்தோமானால் தேசிய அளவை விட நம்முடைய மாநிலம் ஐம்பது இருபத்தைந்து விழுக்காடு அதிகமாக உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்கள் இருக்கிறார். நீங்கள் பள்ளியில தேர்ச்சி விகிதங்கள் வரும் பொழுது ஆண்களை விட எல்லா ஆண்டுகளிலும் பெண்களுடைய தேர்ச்சி விகிதம் தான் அதிகமாக இருக்கிறது. அதே போல எந்த ஒரு நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பள்ளி நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் ஆண்களை விட பெண்கள் தான், பெண் குழந்தைகள் தான் அதிகமாக அதை அதில் முதலிடத்தை பெறுகிறார்கள் என்பதை என்பதற்கு நம்முடைய மாவட்டத்தில் பதினோராயிரத்தி இருநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்படுகிறது. இன்று மட்டும் இருபத்தி எட்டு நபர்களுக்கு விலையில்லா தையல் இயந்திரம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பிலான தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. சுகாதாரத்துறையின் மூலமாக அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இன்று அந்த திட்டம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பிலான மூன்று சக்கரம் பொருத்த பொருத்தப்பட்ட இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் ஒன்றும் வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு.
அந்த ராசப்பட்டி வண்டி வந்து எங்கேருந்து ரூட்டு வரணும்னு சொன்னாங்க. மணப்பாறையிலேருந்து வரணும்.
மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் இணை
பதினாறு பக்கம்
கனவாக விளங்கிய புகழூரை புது வருவாய் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர்
எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டு அவர்கள் சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை பெற வேண்டும் என்பதற்காக சமூக நலத்துறை மூலமாக.
இந்த தையல் இயந்திரம் வாழ்க்கையினுடைய உங்களுடைய முதல் தொடக்கம். இதுல வந்து நிறைய பேருக்கு ஏற்கனவே தைக்க தெரிஞ்சிருக்கலாம், இல்லை சிலருக்கு தைக்க தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை தையல் கலை தெரியாம இருந்தா கூட மகளிர் திட்டம் மூலமாக அவர்களுடைய திறன் மேம்பாட்டு மூலமாக அவங்களுக்கு இலவச தையல் பயிற்சி பள்ளியும் கொடுக்குறாங்க.
சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ், சமூக நலத்துறையின் கீழ் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற
ஜெயலட்சுமி, கோகிலா,
அப்படி
தீபா,
வைக்காம இருக்குது.
கமலா, கவிதா.